Maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் இரவு நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். இன்று மீண்டும் CIDயில் முன்னிலையான தயாசிறி ஜயசேகர வெளியான தகவல். பிறந்த 2 நாட்களேயான சிசுவை விற்க முயன்ற தாய் குறித்து வெளியான அதிர்ச்சி தகவல். தன்னைத்தானே சுட்டு உயிரை மாய்த்த போலீஸ் உத்தியோகத்தர் வெளியான தகவல். மாமனாருக்கு மருமகன் செய்த கொடூர செயல், பரிதாபமாக பறிபோன உயிர். செம்மணியில் சிசிபன் எலும்புக்கூடு உட்பட 18 எலும்புக்கூட்டு தொகுதிகள் மீட்பு. இலக்கு வைக்கப்பட்ட பிள்ளையானின் சகாக்கள் கொழும்பிலிருந்து பறந்த குழு. டக்ளஸ் சித்தார்த்தன் சந்திப்பு முற்றாக மறக்கும் கஜேந்திரகுமார். வடக்கில் கைப்பற்றப்பட்ட தங்க நகைகள் மக்களிடம் ஒப்படைக்கப்படும். தொடர்பான விரிவான செய்திகள். நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜயசேகர இன்று மீண்டும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியுள்ளார். பேசுபொருளாகியுள்ள 323 கொள்கலன்களை விடுவித்தது தொடர்பாக வாக்குமூலம் அளிப்பதற்காக அவர் முன்னிலையாகியதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பில் விடயத்திற்கு பொறுப்பான அமைச்சரையும் கொள்கலன்களை விடுவித்த குழுவையும் தான் அழைக்க வேண்டும் என ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார். எனினும் இந்த பிரச்சினை எழுப்பியவர்களுக்கு மட்டுமே அழைப்பாணை அனுப்பப்பட்டதாகவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். அத்துடன் குற்றப்புலனாய்வு திணைக்களம் அரசாங்கத்திற்கு ஆதரவான நிறுவனமாக மாற்றப்பட்டுள்ளதாகவும் எதிர்க்கட்சிகளை அடக்குவதற்கும் அரசாங்க தரப்பினரை பாதுகாப்பதற்கும் இது பயன்படுத்தப்படுவதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். இதேவேளை தயாசிறி ஜயசேகர குறித்த சம்பவம் தொடர்பில் கடந்த 4ஆம் திகதியும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகி வாக்குமூலம் வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பிறந்த 2 நாட்களேயான குழந்தையை 75,000 ரூபாய்க்கு விற்பனை செய்ய முயன்றதாக கூறப்படும் 3 பிள்ளைகளின் தாய் ஒருவருக்கு 7 வருட கடூழிய சிறை தண்டனை விதித்து கொழும்பு மேல் நீதிமன்றம் நேற்று தீர்ப்பளித்துள்ளது. சிறை தண்டனை விதிக்கப்பட்ட 3 பிள்ளைகளின் தாய்க்கு எதிராக 20,000 ரூபாய் அபராதமும், அபராதம் செலுத்தவில்லை என்றால் மேலும் 6 மாத காலம் சிறை தண்டனை விதிக்கப்படும் எனவும் நீதவான் உத்தரவிட்டுள்ளார். 46 வயதுடைய 3 பிள்ளைகளின் தாய் ஒருவருக்கே இவ்வாறு சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. சிறை தண்டனை விதிக்கப்பட்ட 3 பிள்ளைகளின் தாய் தனது கணவருடன் இணைந்து கருக்கலைப்பு நிலையம் ஒன்றை சட்டவிரோதமாக நடத்தி வந்துள்ளார். இந்த நிலையில் 3 பிள்ளைகளின் தாயும் அவரது கணவரும் கருக்கலைப்பு செய்வதற்காக அந்த நிலையத்துக்கு வருகை தந்த பெண்ணொருவரை கருக்கலைப்பு செய்யாமல் குழந்தையை பெற்றெடுத்து பணத்திற்கு விற்பனை செய்ய தூண்டியுள்ளனர். அந்த பெண் குழந்தையை பெற்றெடுத்த பின்னர் 3 பிள்ளைகளின் தாய் பிறந்து 2 நாட்களேயான குழந்தையை 75,000 ரூபாய்க்கு விற்பனை செய்ய முயன்ற போது போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். குற்றம் சாட்டப்பட்ட 3 பிள்ளைகளின் தாய்க்கு எதிராக முன்வைக்கப்பட்ட சாட்சியங்கள் அனைத்தும் நிரூபிக்கப்பட்டதை தொடர்ந்து அவருக்கு 7 வருட கடூழிய சிறை தண்டனை விதித்து நீதவான் தீர்ப்பளித்துள்ளார்.
இதேவேளை குற்றம் சாட்டப்பட்டவர் செய்த குற்றம் முழு மனித இனத்தையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கும் ஒரு மனிதாபிமானமற்ற செயல் என்றும் நீதிபதி தனது தீர்ப்பில் சுட்டிக்காட்டியுள்ளார். மகியங்கனை போலீஸ் நிலையத்தில் பணியாற்றிய உதவி போலீஸ் அத்தியட்சகர் ஒருவர் இன்று காலை T56 துப்பாக்கியால் தன்னை தானே சுட்டு உயிரை மாய்த்துக் கொண்டுள்ளார். 2 பிள்ளைகளின் தந்தையான 57 வயதுடைய அத்தநாயக்க மெதியன் சிலக்கை உபசனை அத்தநாயக்க என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். மகியங்கனை போலீஸ் நிலையத்தில் பணியாற்றிய இவர் இன்று காலை தனது வீட்டிலிருந்து வேலைக்கு வந்ததாகவும் சில உத்தியோகபூர்வ பணிகளுக்கு செல்ல வேண்டும் என்று கூறி ஆயுத வெளியீட்டு பதிவேட்டில் பதிவு செய்துள்ளதாகவும் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மேலும் 30 தோட்டாக்கள் கொண்ட ஆயுதம் மற்றும் ஒரு பத்திரிகையை எடுத்துக்கொண்டு மகியங்கனை போலீஸ் நிலையத்தில் உள்ள உதவி போலீஸ் கண்காணிப்பாளர் அலுவலகத்திற்கு அடுத்த அறைக்கு சென்றுள்ளார். அங்குள்ள படுக்கையில் படுத்துக்கொண்டு காலை 8:55 மணியளவில் தன்னைத்தானே சுட்டிக் கொண்டு உயிரை மாய்த்துள்ளார். இவர் கடந்த சில நாட்களாக தனிப்பட்ட காரணங்களால் மன அழுத்தத்தில் இருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த சம்பவம் தொடர்பாக மகியங்கனை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மொனராகலையில் தனமால்வில ஹம்பேகம பிரதேசத்தில் மருமகனால் தாக்கப்பட்டு காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட மாமனார் நேற்று சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் தனமல்வில ஹம்பேக பிரதேசத்தைச் சேர்ந்த 58 வயதுடையவர் என தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் சந்தேக நபரான மருமகன் தனது மனைவியுடன் தினமும் தகராறில் ஈடுபட்டு வந்துள்ளார். இதனால் மாமனார் சந்தேக நபரின் வீட்டிற்கு சென்று இது குறித்து விசாரித்துள்ளார். இதன்போது சந்தேக நபருக்கும் மாமனாருக்கும் இடையில் தகராறு ஏற்பட்ட நிலையில் தகராறின் போது சந்தேக நபர் தனது மாமனாரை பலமாக தாக்கி காயப்படுத்தியுள்ளார். தாக்குதலில் காயமடைந்த மாமனார் எம்பிலிப்பட்டி ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைகளுக்காக காலி கராப்பிட்டிய போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். காலி கராப்பிட்டிய போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த மாமனார் மீண்டும் எம்பிலிப்பட்டி ஆதார வைத்தியசாலைக்கு அழைத்து வரப்பட்ட பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இதனையடுத்து பிரதேசத்தை விட்டு தப்பிச் சென்று தலைமறைவாகியிருந்த சந்தேக நபர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். 30 வயதுடைய மருமகனே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் அரியாலை செம்மணி சிந்துபாத் இந்து மயானத்தில் கண்டறியப்பட்ட மனித புதைகுழியில் இதுவரையில் ஒரு சிசுவின் எலும்புக்கூடு உட்பட 18 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அவற்றில் 5 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முழுமையாக வெளியே எடுக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்ற நீதிபதி ஏ. ஆனந்தராசாவின் கண்காணிப்பின் கீழ் மனித புதைக்குழி அகழ்வு பணிகள் இடம்பெற்றுள்ளது. இந்த மனித புதைக்குழியில் காணப்படும் எலும்புக்கூடுகள் ஆண் பெண் குழந்தைகள் சிறுவர்கள் என காணப்படுவதால் அவை குடும்பங்களாக காணாமல் ஆக்கப்பட்டுள்ள எலும்புக்கூடுகளா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது.
இதனிடையே இதனை மனித புதைக்குழியாக அறிவிக்க கோரி தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் இன்று நீதவான் கட்டளை ஒன்றை பிறப்பிக்கவுள்ளார். முன்னதாக 3க்கும் மேற்பட்ட எலும்புக்கூடுகளின் தொகுதிகள் கண்டறியப்படாமையால் இதனை மனித புதைக்குழியாக அறிவிக்க கோரி சட்டத்தரணி ஒருவர் வழக்கு தாக்கல் செய்திருந்தார். இது தொடர்பான ஆதாரங்கள் அறிக்கைகளை இன்று சமர்ப்பிக்குமாறு நீதவான் ஆனந்தராஜா உத்தரவிட்டிருந்தார். இதன்படி இன்றைய தினம் மனித புதைக்குழியாக அறிவிப்பது தொடர்பில் கட்டளை பிறப்பிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் பதில் தலைவர் உட்பட மூவரிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பிலிருந்து வந்த குற்ற புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரிகளினால் இந்த விசாரணை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக காவல்துறை உயர் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். கிழக்கு பல்கலைக்கழக முன்னாள் உபவேந்தர் பேராசிரியர் சுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடந்த 2006ஆம் ஆண்டு டிசம்பர் 15ஆம் தேதி கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக பிள்ளையான் கடந்த ஏப்ரல் 8ஆம் தேதி குற்ற புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரிகளினால் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளுக்கு அமைவாக கடந்த 30ஆம் தேதி மட்டக்களப்பு முதலாவது வாவிக்கரை வீதியில் அமைந்துள்ள தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைமை காரியாலயத்தை விசேட அதிரடி படையினர் சுற்றி வளைத்து சுமார் 12 மணித்தியாலம் சோதனை நடவடிக்கையொன்றை முன்னெடுத்தனர். இதன்போது அங்கிருந்து ஒரு செயற்கைக்கோள் தொலைபேசி உட்பட 3 கையடக்க தொலைபேசிகள், சாரதி அனுமதி பத்திரம் ஒன்று, கடவுச்சீட்டு ஒன்று, 9 மில்லிமீட்டர் ரக கை துப்பாக்கியின் 5 தோட்டாக்கள், ரிப்பீட்டர் ரக துப்பாக்கியின் 5 வெற்று தோட்டாக்கள் மீட்கப்பட்டது. இதனையடுத்து கைப்பற்றப்பட்ட செயற்கைக்கோள் தொலைபேசி தொடர்பாக தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் வாழைச்சேனையைச் சேர்ந்த மார்கன் என்று அழைக்கப்படும் ஐயாத்துரை ரவி மற்றும் அவரின் உதவியாளர் குமரன் ஆகிய இருவரையும் நேற்று வாழைச்சேனை காவல் நிலையத்திற்கு CID-யினர் வரவழைத்து சுமார் 5 மணித்தியாலம் விசாரணைகளை மேற்கொண்டு பின்னர் அவர்களை விடுவித்தனர். இதனைத் தொடர்ந்து இன்று பகல் 11 மணியளவில் வாழைச்சேனை பேத்தாழையில் அமைந்துள்ள தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் உப தலைவரான ஜெயம் என்பவரது வீட்டை CID-யினர் முற்றுகையிட்டனர். பின்னர் அவரை விசாரணைக்கு அழைத்துச் சென்று வாழைச்சேனை காவல் நிலையத்தில் வைத்து சுமார் 4 மணித்தியாலம் விசாரணைகள் மேற்கொண்ட பின்னர் அவரை விடுவித்துள்ளதாக காவல்துறை உயர் அதிகாரி ஒருவர் மேலும் தெரிவித்துள்ளார். எங்கள் கூட்டணியில் இருந்து ஒரு சிலர் டக்ளஸ் தேவானந்தாவை சந்திக்கப் போவதாக வெளியான செய்தி முற்றிலும் தவறானது என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சி EPDP சந்திப்பு மற்றும் கூட்டணி நியாயப்படுத்துவதற்காகவே இந்த தவறான செய்தி பரப்பப்பட்டதாகவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். கொழும்பில் இன்று நடைபெற்ற செய்தியாளர் மாநாட்டில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். எங்கள் கூட்டணியில் இருந்து ஒரு சிலர், குறிப்பாக சுரேஷ் பிரேமச்சந்திரனும் சித்தார்த்தனும் EPDPயின் தலைவர் டக்ளஸ் தேவானந்தாவை சந்திக்கப் போவதாகவும் அவர்களின் ஆதரவை ஆட்சி அமைப்பதற்கு கோருவதற்கு நாங்கள் ஒரு சிலர் நடவடிக்கை எடுத்திருந்ததாக ஊடகங்களில் வெளியிடப்பட்டிருந்த செய்தி முற்றிலும் தவறானது. அந்த செய்தியானது திட்டமிட்ட வகையிலேயே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் தமிழ் தேசிய பேரவைக்கும் இடையில் நடைபெற்ற கொள்கை ரீதியிலான ஒப்பந்தத்தை கொச்சைப்படுத்துவதற்காக திட்டமிட்டு பரப்பப்பட்ட பொய்யான செய்தியை நாங்கள் நிராகரிக்கின்றோம். இன்றைக்கும் எங்களுக்கு நன்றாக தெரியக்கூடியதாக உள்ளது என்னவென்றால், அந்த செய்தி நன்கு திட்டமிடப்பட்டு பரப்பப்பட்டமைக்கான காரணம் தமிழரசு கட்சி EPDPயின் தலைவரை சந்திப்பதற்கு முடிவெடுத்திருந்த ஒரு நிலையில் அந்த பொய்ச் செய்தியை பரப்பிய ஊடகங்கள் தமிழரசு கட்சிக்கு மிகவும் விசுவாசமாக செயற்படுவதனால் தமிழரசு கட்சி EPDPயுடன் நடக்கவிருக்கின்ற சந்திப்பையும் அவர்களின் அந்த கூட்டையும் நியாயப்படுத்துவதற்காக தமிழ் தேசிய பேரவையும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் கூட EPDPயுடன் இணைந்து ஆட்சி அமைப்பதற்கு தயாராயிருந்தன. தமிழரசும் அதைத்தான் செய்தது. ஆனால் EPDP இறுதியில் வந்து தமிழரசுடன் இணைய விரும்பியது என்பதை சுட்டிக்காட்டி அந்த கூட்டை நியாயப்படுத்துவதற்காக திட்டமிட்டு பரப்பப்பட்ட செய்தியாகும் என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். யுத்த காலத்தில் வடக்கில் ராணுவத்தால் கைப்பற்றப்பட்ட தங்க நகைகளுக்குரிய ஆவணங்களை உரியவர்கள் உறுதிப்படுத்தினால் அவர்களுக்கு நகைகள் வழங்கப்படும் என பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். ஆவணங்களை உறுதிப்படுத்தாவிடின் அந்த நகைகளின் ஒரு தொகை வடக்கு பொது அபிவிருத்திக்கே பயன்படுத்தப்படும். இதற்கு பொது நிதியம் ஒன்று ஸ்தாபிக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். யுத்த காலத்தில் வடக்கில் ராணுவத்தால் கைப்பற்றப்பட்ட தங்க நகைகள் ஜனாதிபதியின் பணிப்புக்கு அமைய சட்ட நடவடிக்கைகள் ஊடாக போலீஸ் திணைக்களத்துக்கு ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இந்த தங்க நகைகள் யுத்த காலத்தின் போது வடக்கு மாகாணத்திலிருந்து கைப்பற்றப்பட்டுள்ளது. இந்த தங்க நகைகள் ரசாயன பகுப்பாய்வுக்கு உட்படுத்தப்பட்டு அறிக்கை பெற்றுக் கொள்வது அவசியமாகும். அறிக்கைகள் கிடைத்ததன் பின்னர் அவற்றை உரியவர்களுக்கு ஒப்படைப்பது அரசாங்கத்தின் நோக்கமாகும். வடக்கு அபிவிருத்திக்கு இந்த தங்க நகைகளின் ஒரு தொகையும் அரசாங்கத்தால் ஒரு தொகையும் வைப்பிலிடப்படும். வெளிநாடுகளில் வாழும் தமிழர்கள் இந்த அபிவிருத்தி திட்டத்தில் பங்கு பெற்றுவதற்காக வாய்ப்பளிக்கப்படும் என்றும் பிமல் ரத்நாயக்க மேலும் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் மையத்தின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.